சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact 7338824242.
Krishnagiri பழைய வீட்டு வசதி குடியிருப்பு. அந்த குடியிருப்பில் வந்து நிறைய பேர் குடியிருக்கிறாங்க. ஒரு 2 நாளுக்கு முன்னால் பயங்கர புயல் காற்று வீசி மழை வந்து ஒரு சில மரங்கள்லாம் கீழே சாஞ்சுது, சில வீடுகள் டேமேஜ் ஆனது. ஆனால் 50 ஆண்டுகள் பழமை வாய்ந்த தைல மரம், அந்த மரம் வந்து அசைக்க முடியாது. அவ்வளோ ராட்சச காற்று வந்து கூட அந்த மரம் ஒன்றுமே சேதமாகலை. ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஜேசிபி வச்சு அந்த மரத்தை இடித்து தள்ளி டன் கணக்கில் அந்த மரத்தை கடத்தி வித்துட்டாங்க. ஆகவே இதன் மீது நடவடிக்கை எடுக்கணும். இன்றைய தினம் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட நான் மனு கொடுத்துருக்கேன். அந்த மரத்தை வெட்டியவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும். இது வந்து வருவாய் கோட்டாட்சியர் ஆர்டிஓ உத்தரவு இல்லாமல் ஒரு பச்சை மரத்தை வெட்ட முடியாது. ஆர்டிஓ உத்தரவு இல்லாமல் இவங்க வெட்டி கடத்திருக்காங்க, விற்றுருக்காங்க. ஆகவே நடவடிக்கை எடுக்கணும். மேலும் இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சுமார் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 10,000 மரக்கன்றுகளை இவர்கள் நடவும் மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட நான் கேட்டுக்கிட்டேன்.
நட வேண்டும்.